பாசம் குசும்பம் கரும்பும் அங்கையில் சேர்த்து பாதுகாப்பளிக்கக்கூடிய ஆயுதத்தை கையிலே வைத்திருக்கக்கூடிய தாயே, உன் வசம் என்னை முழுமையாக ஒப்படைத்தேன், சரணாகதி அடைந்தேன், இனி நீயே எனக்கு பொறுப்பு. அதனாலதான் அபிராமி பட்டர் பல பாடல்களை பாடக்கூடியவர் தெளிவாக பாடுகிறார். நன்றே வருகினும் தீதே விழகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம், எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமழமே என்று பாடுகிறார். அவர் பாடாத அம்சங்களே அந்த அபிராமி அந்தாதிக்குள் இல்லை, எல்லாம் பாடுறார். ஒரு சௌந்தரிய லகரி என்னால பாட முடியலையேம்மா, எனக்கு சமஸ்கிருதம் தெரியலையே, கவலை வேண்டாம், அபிராமி அந்தாதி பாடுனா சௌந்தரிய லகரி பாடினதுக்கு சமம். லலிதா சஹஸ்ரநாமம் சொல்ல தெரியலையே, அது சமஸ்கிருதத்தில் இருக்குதே, லலிதா சஹஸ்ரநாமம் சொன்னதனுடைய பலனை எப்படி பெறுவீர்களோ அதே பலனை அபிராமி அந்தாதி பாடி உங்களால் பெற்றுவிட முடியும்.